எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த வார ராசி பலன்களிலே 2025 ஆகஸ்ட் மாதம் 4 முதல் 10 வரை, தமிழில் கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆடி 19 முதல் 25 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் 8 நிமிடத்திலும், அதை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு நாளுக்குமான சிறப்பை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். நினைத்தது நடக்கும், மகிழ்ச்சி ஏற்படும் என்று பொது தலைப்பிலே இதை தருகின்றேன். இந்த வாரத்திலே அந்த வேசி யோகம் என்ற அந்த ஒரு அற்புத யோகம் என்பது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் நிலையிலே அமைகிறது. குரு மற்றும் சுக்கிரன் இணைவு என்பது அந்த பார்வை அந்த 11ஆம் இடத்திலே அவை இணைவது மட்டுமல்லாமல் அந்த 11ஆம் இடத்து இணைவினுடைய பார்வை பலம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலே. ஆகையினால் நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இருந்தாலும் கூட நீங்கள் யாரையாவது பழி தீர்க்க வேண்டும் என்ற எண்ணம், வஞ்சமனம் இவையெல்லாம் இருந்தாலும் கூட அதை நிகழ்த்தி தரக்கூடிய அந்த சூரியன் மற்றும் செவ்வாய் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது அது ஏதேனும் தவறை நீங்கள் நிகழ்த்தலாம், ஒரு சதித்திட்டத்தை தீட்டலாம் என்றால் அது நிகழும். ஆனால் அது செய்யக்கூடாது, அது வருங்காலத்திலே சிக்கலை ஏற்படும். ஆகையினால் அசுப யோகம் என்பது நீங்கள் நினைத்த தவறை செய்து முடிப்பதற்கான தெம்பை தந்துவிடும். அப்படி ஒரு யோகமும் இருக்கிறது. ஆனால் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க, மகிழ்ச்சியை உணர, குடும்பத்திற்கு அதிக நேரத்தை செலவழிக்க, உங்களுடைய நட்பு உறவு வட்டங்களை அருமையாக அமைத்துக் கொள்ள இந்த ஓசி யோகம் என்று சொல்லக்கூடிய இந்த அற்புதம் என்பது நடக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலையில புத ஆதித்ய யோகம் என்பது இருக்கிறது. இதனுடைய பார்வையின் அற்புதம் என்பது 6ஆம் இடத்தில். ஆகையினால் ஒரு விரயம் சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கு திருமணம், வீடு வாங்குதல், நிலம் வாங்குதல், முக்கியமாக லக்ஸரி ஐட்டங்கள் ஏதேனும் ஒன்று வாங்குதல், தங்கம், வைரம் அல்லது வீட்டிற்கு தேவையான ஏதேனும் மின்னணு பொருட்கள், அது உபயோகமான ஒரு பொருட்களை வாங்குவதற்கான அமைப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. இதனால் ஒரு பொருள், நல்ல பொருட்களை வாங்கும் போது, நல்ல நிலம், பிடித்த வீடு, பிடித்த பொருட்கள், அதாவது மனதிற்கு பிடித்த பொருட்கள் வாங்கும் போது அது மனதிற்கு சந்தோஷத்தை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த வார துவக்கத்திலே சந்திரன் இருக்கக்கூடிய 4 அந்த நிலையை பார்க்கும்போது 4ஆம் நிலை. ஆகையினால ஏதேனும் ஒரு தடை தாமதம் இருந்தாலும் வார துவக்கத்திலே அது மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக அமைக்கும். வாரத்தினுடைய மைய பகுதியில அற்புதமான லக்ஷ்மிக்கான விரதம் எல்லாம் வருகிறது. ஆகையினால் 8/8/2025 இந்த வரலட்சுமி விரதம், லக்ஷ்மிக்கான நோன்பு இவற்றையெல்லாம் செய்வதும் லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய் குரு இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது ஒன்றோடு ஒன்று கேந்திரம் பெறுகிறது.
இது ககல யோகம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறது. ஆகையினால் சாதுரியமாக சாமர்த்தியமாக நீங்கள் எதையும் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பை இது தருகிறது. இந்த நிலையோடு இந்த புதன் சூரியன், அந்த புதனானவரும் கூட வக்கர அஸ்தங்கத புதனாக இருக்கிறார். மறைந்த புதன் நிறைந்த ஞானத்தையும் செல்வத்தையும் தருவான். ஆகையினாலே செல்வத்தை சேர்ப்பதற்கான யோசனைகள் தோன்றும் போது அந்த யோசனைகளுக்கு ஒரு செயலாக்கம் தரும்போது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய கிரகநிலைகளாக இது அமைந்து விடுகிறது. வாரம் முழுக்க சனி பகவான் உங்களுக்கு தரக்கூடிய அந்த விபரீத ராஜயோகம், முயற்சி முயற்சி முயற்சி, அந்த முயற்சியின் பேர்ல வெற்றி. வாரத்தினுடைய பௌர்ணமி சந்திரனாக சந்திரன் 6ஆம் இடத்திலே பரிணமிக்கக்கூடிய நாட்கள் என்று பார்க்கும்போது வெள்ளி மற்றும் சனிக்கிழமை. இதுல சந்திரன் உங்களுக்கு 12ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை, நீங்கள் நினைத்ததை மனதில் நினைத்த விஷயத்தை செய்து முடிப்பதற்கான ஆற்றலை தருகிறது. அதன் பின்பு வாரத்தினுடைய அந்த கடைசி ஞாயிறில ராகுவோடு சேர்ந்த சந்திரனாக 7ஆம் இடத்துல சென்று இருக்கும். அப்போது வாழ்க்கை துணையோடு அவர்கள் ஏதேனும் ஒன்று சொன்னாலும் கூட அதை பெரிதுபடுத்தாமல் விட்டு கொடுத்து செல்வது என்பது உறவு நிலைகளை சீர்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பொதுவில் இந்த வாரத்தை பார்க்கும்போது அஷ்டம நிலையிலே சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார் என்ற நிலை என்றாலும் கூட பல வகைகளிலே நல்லது இருக்கிறது, நன்மை இருக்கிறது. சூரியன் 12ல நல்ல அனுகூல பலன்களை தரும். லாபாதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதியுமான புதன் 12ல மறைந்து நிறைந்த தனத்தை தருவார். இந்த நேரத்துல மூலதன செலவுகள் செய்வதற்கான யோசனை தோன்றும். அதனால் கையில இருக்கக்கூடிய காசை நிலபுலங்களிலே போடுவது வெற்றியை தரும். வரலட்சுமி விரத நாள் என்று நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயம் நல்ல விஷயமாக ஆரம்பித்தாலும் அது வெற்றியை தரும். 8இல் சனி பகவான், சனி வக்ரம். அதனால் உடல்நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் தேவை. இருந்தாலும் பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் வாய்ப்பில்லை. வாகன பயணங்களிலே இரவு நேரங்களிலே தனித்து வாகனங்களை இயக்குவதை முற்றிலுமாக தவிர்த்துக் கொள்வது நல்லது. சனிக்கிழமைகளிலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்வது, இல்லங்களுக்கு அருகிலே அனுமன் கோயில் இருந்தால் சென்று வழிபாடு, சனிக்கிழமைகளிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலே பெருமாள் வழிபாடு, இவையெல்லாம் உங்களுக்கு ஏற்றத்தையும் குடும்ப வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி நிலையும் தரும், அனுகூலத்தை தரும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு சிறு சிறு மன அழுத்தம், பதற்றம் இவற்றிற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் கூட மனதளவிலே ஏதேனும் ஒரு கவலை இருந்தால் அதை உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், தாய், தந்தை, கணவன், மனைவி அல்லது குழந்தைகளோடு பகிர்ந்து அந்த பகிர்வின் மூலமாக ஒரு தீர்வு வரும். அந்த தீர்வில இந்த வாரத்தை அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு.
தொழில், வேலை இவற்றிலே மிகப்பெரிய இலக்குகளை எல்லாம் வைத்து உழைப்பீர்கள். இருந்தாலும் அதற்கான பலன் இந்த வாரமே உடனடியாக வர வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. ஏடிஎம்மில் கார்டு போட்டவுடன் காசு வர வேண்டும் என்றால் அதில் நாம் வைத்திருக்க வேண்டும். ஏற்கனவே உழைத்து உழைத்து பணத்தை அதில் சேர்த்து வைத்திருந்தால் தான் ஏடிஎம் வரும். அதுபோன்று இந்த வாரம் உழைப்பீர்கள் என்றால் அது ஏடிஎம் கார்டில் வருங்காலத்தில் எடுக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது பலனாக வந்து சேரும். அதனால் வருத்தப்படக்கூடாது. குரு பகவான் ராசியை பொறுத்தவரை 11ஆம் வீட்டில லாப நிலையில இருக்கிறார். இந்த வாரம் ஆரோக்கியத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அது பொதுவிலே இனிமையாகவே இருக்கும், பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அதன் காரணமாக நேரத்தை நல்லதாக பயன்படுத்தி வளர்ச்சிக்கான பணிகளிலே, குடும்ப வளர்ச்சி, உங்கள் வளர்ச்சி, மாணவர்கள் என்றால் கல்வி வளர்ச்சிக்கான வழிகளிலே நேரத்தை செலவிட வேண்டும். நிதி, பணம் பொறுத்தவரை அதிக பணம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் யாருக்காவது பணத்தை வட்டிக்கு கொடுக்கலாமா என்ற ஒரு எண்ணம் தோன்றும். அப்படி கொடுத்தீர்கள் என்றால் வருவது கஷ்டம். அத்தியாவசியம் கொடுத்தே ஆக வேண்டும் என்றால் சரியான முறையிலே எப்போது தருவார்கள், திரும்ப தருவார்கள் என்று எழுதி வாங்கி தருவது சிறப்பை ஏற்படுத்தும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் பயனற்ற வழிகளிலே நேரத்தை செலவிடக்கூடாது. உழைத்தால் மட்டுமே வெற்றி என்பதை மனதிலே வைத்து செயல்படுங்கள். மகம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, உங்களுடைய வேலைகளிலே ஏதோ ஒரு கவனக்குறைவோ தடுமாற்றமோ ஏதோ ஒரு மனக்குழப்பமோ ஏற்பட்டால் அது இந்த வாரத்திலே சீராவதற்கு தெய்வ நம்பிக்கையோடு செயல்படும் போது வெற்றி தரும். லாப நிலையிலே சஞ்சரிக்கக்கூடிய குருவால் உங்களுக்கு தன வரவு என்பது மகம் ராசி, மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு, சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. எல்லா வகைகளிலும் முன்னேற்றம் இருக்கும். படபடப்பு இல்லாமல் செயல்படுங்கள். பூரம் நட்சத்திரம் 11ஆம் இடத்துல குரு சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய நேரத்துல நீங்கள் நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும், மகிழ்ச்சி ஏற்படும். வார்த்தைகளிலே கவனம், குடும்ப உறவுகளிலே கவனம், அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்திருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களே, உங்களுடைய இந்த ராசிக்குள் கேது இருக்கக்கூடிய அந்த அமைப்பு காரணமாக, அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிநாதன் விரய நிலையிலே இருக்கிறார். அதன் காரணமாக ராசிநாதன் சூரியன், உத்திர நட்சத்திரத்திற்கும் அதிபதி சூரியன். ஆகையினால் தனஸ்தானத்திலே செவ்வாயும் இருக்கக்கூடிய காரணத்தினால் தொழில் வேலைகளிலே சிறு சிறு நெருக்கடிகள் இருக்கும். இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை, சங்கடங்கள் தீரும். இந்த வாரம் வழிபாடு என்றால் சனிக்கிழமைகளிலே தீப வழிபாடு, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த விஸ்வாவசு வருடம் ஆடி 19 திங்கட்கிழமை, அதாவது ஆகஸ்ட் 4 2025 திங்கட்கிழமை என்று 11:42 AM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி திதி. அனுஷ நட்சத்திரம் 9:12 AM வரை, பிறகு கேட்டை. திங்கட்கிழமை ஆகஸ்ட் 4 நாள் முழுவதும் சித்தயோகம். அனுஷம். இந்த அனுஷ நட்சத்திரத்து நாட்களிலே ஏற்படக்கூடிய நட்பு உயர்வு தரும். நல்ல விஷயங்களை மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்வதன் மூலமாக, நல்ல விஷயங்களை கேட்பது மூலமாக அற்புதங்கள் நிகழும். ஆகினாலே கூடிய அளவிலே இந்த நாளிலே நல்லதை நினைத்து நல்லதை செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். அடுத்தது ஆடி 20 செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 5, 2025. திதி 1:12 PM வரை ஏகாதசி திதி, பின்னர் துவாதசி. கேட்டை நட்சத்திரம் 11:22 AM வரை, பிறகு மூலம். ஆகையினாலே 11:22 வரை மரண யோகம், அதன் பின்னர் சித்த யோகமாக அமைகிறது. கருநாள் தன்ய நாள். தெய்வ வழிபாடு செய்வது, தான தர்மங்கள் செய்வது இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். புத்திரதா ஏகாதசி, குழந்தை வரத்திற்காக இந்த நாளிலே விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு, பெருமாளிற்கு துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்வது நன்மைகள் தரும். வைத்திருதி சிரார்த்தம், தில தர்ப்பணம், திலஹோமம் செய்வதற்கு ஏற்ற நாள். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை ஆடி 21 ஆகஸ்ட் 6, 2025 2:08 PM வரை துவாதசி திதி, அதன் பின்னர் திரையோதசி திதி. 12:59 PM வரை மூலம் நட்சத்திரம், அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வைத்திருதி நாம யோகம் 12:59 வரை மரண யோகம். ஆகையினாலே சுபகாரியங்களை இந்த நாளிலே புதன்கிழமை என்று தவிர்ப்பது நல்லது. பிரதோஷம் மாலை வேளையிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் அங்கு சென்று நந்திக்கான வழிபாடு, நந்திக்கான அபிஷேகங்கள், ஆராதனை இவற்றையெல்லாம் பார்ப்பது அருள் வரக்கூடிய அமைப்பை தரும். இந்த புதன்கிழமை முதல் முனிவர்கள் எல்லாம் அல்லது சிலர் தொடர்ந்து விரதங்களில் இருப்பார்கள். அவர்கள் தயிர் சாப்பிடக்கூடாது. இந்த நாள் முதல் தயிர் சாப்பிட மாட்டார்கள் ஒரு மாதத்திற்கு. பெருமாளிற்கு புதன்கிழமை என்று வனமாலை சாற்றி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த வனமாலை என்பது என்னவென்று பார்ப்போம். அதன் முன்பு பெருமாளுக்கு இந்த வனமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ பிரசக்து என்று ஸ்ரீமன் நாராயணன் புகழ் பாடும் ஸ்லோகத்திலும் கூட வனமாலி கதி சாரங்கி வனமாலி என்று வனமாலையை அணிந்திருக்கக்கூடியவனே என்று சொல்வார்கள். இந்த வனமாலை என்பது வேறொன்றுமல்ல, பெருமாளுக்கு மாலை சூட்டும் போது 5 விதமான பூக்கள், அதுல ஒன்று துளசி இலைகளையும் பூக்களாகவே எடுத்துக்கொண்டு துளசி, மல்லி, குண்டு மல்லி, பவளமல்லி, தாமரை, மந்தாரை இவையெல்லாம் இணைத்து இதுதான் இந்த 5 பூக்களை வைத்து தொடுக்கக்கூடிய மாலைதான். அதை அணிவிப்பதுதான் வனமாலை அணிவிப்பது. இது வனமாலையை அணிவித்து பெருமாளையை வணங்கும் போது எந்த தடையும் நீங்கக்கூடிய அற்புதத்தை தரும் புதன்கிழமை அன்று. அடுத்தது வியாழக்கிழமை ஆடி 22 ஆகஸ்ட் 7 2025 2:28 PM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. பூராடம் நட்சத்திரம் 2:01 PM வரை, அதன் பிறகு உத்திராடம். நாள் முழுவதும் வியாழக்கிழமை சித்த யோகம். வியாழக்கிழமை இன்று மாத ஸ்மார்த்த நரசிம்ம சதுர்த்தசி. ருண விமோசன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யும் போது நன்மை தரும். அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடி 23 8 ஆகஸ்ட் 2025 2:12 PM வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் பௌர்ணமி. உத்திராடம் நட்சத்திரம் 2:28 PM வரை, பிறகு திருவோணம். 2:28 PM வரை சித்தயோகம், அதன் பின் மரண யோகம். இந்த நாள் ஒரு சுப நாளாக அமைகிறது. தேவையான எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இந்த நாள் பௌர்ணமி பூஜைக்கு ஏற்ற நாள். மாலை வேளையில சத்யநாராயண பூஜை நடக்கக்கூடிய இடங்களிலே சென்று கலந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். 16 பேரும் பெற்று சிறப்பாக வாழ விரதங்கள். அது மட்டுமல்ல, கலசம், படம், துளசி மாடம் இவற்றை அலங்கரித்து வரலட்சுமி விரதம் செய்யக்கூடிய அற்புத நாளாக இந்த நாள் அமைகிறது. வரலட்சுமி விரதம் மற்றும் சத்யநாராயண விரதம், இந்த 2 விரதங்கள் தான் தெய்வங்களுக்காக சொன்னது, மக்களுக்காக ஏற்ற ஒரு விரதமாக அமைகிறது. மற்றவையெல்லாம் ரிஷிமுனிகள் சொன்ன விரதமாக அமையும். நாரத பெருமாள் சொன்னது சத்யநாராயண விரதம், சிவன் சொன்னது பார்வதிக்கு இந்த வரலட்சுமி விரதம். இந்த நாள் ஹயக்ரீவர் உற்பத்தி தினம். ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை அணிவித்து அருள் பெறுங்கள். நல்ல கல்வி, நல்ல செல்வம் வருவதற்கு சிறப்பு ஏற்படுவதற்கான நாள். மேலும் இந்த வெள்ளிக்கிழமை மாத நரசிம்ம சதுர்த்தசி. அடுத்தது சனிக்கிழமை ஆடி 24 9 ஆகஸ்ட் 2025 1:24 PM வரை பௌர்ணமி, அதன் பின்னர் பிரதமை. திருவோண நட்சத்திரம் 2:23 PM வரை, அதன் பிறகு அவிட்டம் நட்சத்திரம். இந்த நாளிலே ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரம் ஆகையினாலே ஆவணி அவிட்டம் பூநூல் மாற்றக்கூடிய நாளாக அமைகிறது. ரிக் யஜுர்வேத உபாகர்மா நாள். சனிக்கிழமை ஆன என்று சர்ப்ப பலி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்திலே. சர்ப்ப பலி என்பது இந்த நவகிரகங்களிலே ராகு கேதுக்கான பரிகாரங்கள் செய்ய, பாம்புகளுக்கான பூஜை சடங்குகள் செய்வதற்கு ஏற்ற நாள். பாம்பு கோயில்கள் அல்லது நாக தோஷ நிவர்த்திக்காக கோயில்களுக்கு சென்று சர்ப்ப பலி என்ற பூஜையை செய்வார்கள். இது நாகதோஷத்தை போக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த நம்பிக்கை கை கொடுக்கவும் செய்கிறது. கேரளாவிலே அஷ்ட நாகங்களுக்கும் நாக தேவதைகளுக்கும் பூஜை செய்யக்கூடிய நாள் இன்று. ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம் இருப்பவர்களுக்கு பெருமாள் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்து விஸ்வாவசு வருடம் ஆடி 25 ஞாயிற்றுக்கிழமையாக அமைவது 10 ஆகஸ்ட் 2025. திதி 12:10 PM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. அவிட்டம் நட்சத்திரம் 1:52 PM வரை, பிறகு சதயம். மதியம் 1:52 PM வரை மரண யோகம். இந்த நாள் இஷ்டி என்று பஞ்சாங்கத்திலே போட்டிருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். ஸ்ரவண பகுலம், காயத்ரி ஜபம். பெரும்பாலும் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் இந்த காயத்ரி ஜபம் பாராயணம் செய்வதன் மூலமாக நாம் அளவற்ற அருளை பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறோம். அசூன்ய சயன விரதம். இந்த நாளில இந்த அசூன்ய சயன விரதம் இருந்து பெருமாளுக்கான வழிபாடு எல்லாம் செய்வது என்பது நிம்மதியான தூக்கம் மற்றும் நிறைவான வாழ்க்கையை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆவணி மாதத்திலே வரக்கூடிய இந்த கிருஷ்ணபட்ச த்விதியை நாளிலே இது கடைபிடிக்கப்படுகிறது. இது அற்புதமாக நிம்மதியான உறக்கம். ஏனென்றால் அது ஒரு முக்கியமான விஷயம். 8 அல்லது 9 மணி நேரம் உறக்கம் என்பது தேவை ஒரு மனிதனுக்கு. அது இல்லை என்றால் பல நோய்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும், மன நிம்மதி இல்லாமல் போகும் என்று சொல்வார்கள். அதனால் அசூன்ய சயன விரதம் கடைபிடிப்பது நன்று. இதன் காரணமாக இல்லறத்திலும் நல்லறம், சுபத்துவம் கூடும், நிம்மதி மகிழ்ச்சி இருக்கும், சயன தோஷங்கள் விலகும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டிலே தெரிவியுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.